அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் தனுஜா. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? மீண்டும் எனது யூடியூப் காணொலி பார்க்க வந்தமைக்கு அனைவரையும் வருக வருக வரவேற்றுக் கொள்கிறேன். எல்லாரும் நலமா இருக்கீங்களா? நான் நலமாக இருக்கின்றேன். இன்றைக்கு ஒரு அழகான சாரி எனக்கு என்னோட மகள் ஸ்தானத்தில் இருக்கிற ஷாம்ஷி போன வருஷம் சென்னை மிஸ் குவாகம் மிஸ் குவாகம் சென்னை சேர்ந்தவர்கள் சென்னை நாயக் நடத்தின அந்த மிஸ் குவாகத்தை வென்ற அந்த பாப்பா தான் எனக்கு வாங்கி கொடுத்துருந்தா. ஸோ thank you ஷாம்ஷி. இந்த சாரியை கட்டும்போது ரொம்ப சந்தோஷமா இருக்கு. ஏன்னா பொண்ணு வாங்கி கொடுத்த சார், நான் ரொம்ப அழகா இருக்குன்னு கேட்டேன், உடனே பொண்ணு வாங்கி கொடுத்துட்டா. So thank you very much. And இன்னைக்கு இதை வந்து நான் எந்த நாள் கட்டியிருக்கேன்னா சர்வதேச மகளிர் தினம் அன்று தான் இதை கட்டியிருக்கேன். அதால என்னை பார்க்கக்கூடிய, என்னை வரவேற்கக்கூடிய, என்னை கொண்டாடக்கூடிய அனைத்து பெண்மணிகளுக்கும் எனது சர்வதேச மகளிர் தின வாழ்த்துக்கள். திருநங்கை தாய்மார்களுக்கும் எனது அனைத்து சர சர்வதேச மகளிர் தின நல்வாழ்த்துக்கள் அனைவருக்கும். ஸோ பெண்ணாக வாழ்பவர்களுக்கும் பெண்ணாக வாழ முடிவெடுத்தவர்களுக்கும் சர்வதேச மகளிர் தின நல்வாழ்த்துக்கள். கொண்டாடலாமா வேணாமான்னு கேட்டீங்கன்னா, உலகமெங்கும் பெண்கள் வந்து பல இடங்கள்ல முன்னேறி வந்துட்டாங்க. பெண்கள் இப்ப நல்ல நல்ல நிலைகள்ல இருக்காங்க. கல்வி பல பெண்களுக்கு கிடைத்திருக்குது, அதிகாரம் பல பெண்கள் கையில கிடைச்சிருக்குது. பல இடத்துல பல பெண்கள் வந்து நல்ல ஒரு பொசிஷன்ல இருக்காங்க. தொழில் ரீதியாகவும் ஃபினான்ஷியல் வைஸும் பண ரீதியாகவும் நல்ல இடத்துல இருக்காங்க. ஆனா எல்லாருக்கும் அது போய் சேர்ந்துருச்சான்னு கேட்டிங்கன்னா இல்லை. குறிப்பாக தமிழ் பெண்கள்ல இல்லை நம்ம இனத்தை சேர்ந்த பல பெண்கள் வந்து அது ஒழுங்கா கிடைக்காம தவிச்சிட்டு இருக்கிறத நம்ம பார்க்கக்கூடியதாக இருக்கின்றது. ஸோ அதுவும் அன்றாடம் நாம வந்து செய்திகள் என்ன பார்க்குறோம்னா, இளம் பெண்களுக்கு நடக்கக்கூடிய கொடுமை, பாலியல் வன்புணர்வு, பாலியல் கொடுமை, பாலியல் சீண்டல், சிறுமியிலிருந்து முதியோர் வரைக்கும் நம்ம பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கு. என்னை பொறுத்த வரைக்கும் என்னைக்கு இந்த நிலை மாறுமோ அன்னைக்கு தான் உண்மையான மகளிர் தினத்தை நம்ம கொண்டாட முடியும். அதால இந்த நாள் நான் வந்து ஒரு சோக தினமாக நினைக்கின்றேன். வெற்றியை கொண்டாடுறதை விட நம்ம கவலையை வந்து பகிரக்கூடிய ஒரு நாளாக நம்ம வைத்துக்கொள்வோம். சுதந்திரம் கிடைக்காம, கல்வி ஒழுங்காக கிடைக்காம, முன்னேற்றம் ஒழுங்காக கிடைக்காம, குடும்பத்துல வந்து எவ்வித சுதந்திரமும் இல்லாமல் போராடி கொண்டு தனக்கான விடிவுக்காக காத்திருக்கும் பல பெண்களை நினைவு கூற நாளாக வைத்திருப்போம். இந்த பூமியில வஞ்சிக்கப்பட்டு, இந்த பூமியில பல கொடூரங்களை சந்திச்சு இந்த பூமியை விட்டு போன பல பெண்களும் பல திருநங்கைகளையும் நினைவு கூறுவோம் இன்ற நாளன்று. ஆஹ் நான் என்ன சொல்றது, கவலையாக இருக்கின்றது.
காலங்கள் மாறுது, நவீனமாகின்றோமே தவிர பெண்களோட பிரச்சனைகளும் திருநங்கைகளோட பிரச்சனையும் நவீன வடிவம் எடுக்குது. ஆனா மாறிடுச்சான்னு கேட்டிங்கன்னா இல்லைன்னு தான் நான் சொல்லுவேன். ஸோ அது மாறட்டும். ஒவ்வொரு தாய்மாருக்கும் இன்னைக்கு நான் ஒரு சின்ன ஒரு வேண்டுகோளை வைக்கின்றேன். உங்க மகனை வளர்க்கும் பொழுது பெண்களை மதிக்கக்கூடியவனாக வளங்க. உங்கள் மகன்தான் நாளைக்கு பெண்களுக்கான சிறந்த ஒரு சமுதாயத்தை அமைத்து கொடுக்க முடியும்ன்றது இந்த இடத்துல நான் சொல்லிக்கொள்கிறேன். திருநங்கைகளுக்கு நான் என்ன சொல்வேன்னா, முன்னேறி வாங்க. மீண்டும் மீண்டும் நான் உணர்த்தக்கூடிய ஒரு விஷயம் என்னன்னா, கல்விதான் நமக்கு முன்னேற்ற படிகள். ஸோ கல்வியை கையில எடுங்க. அதால் அதால் மட்டும்தான் நமது வாழ்வாதாரத்தை மாற்ற முடியும். நமக்கான மரியாதை இந்த சமுதாயத்தில் நம்ம பெற்றுக்கொள்ள முடியும். கல்வியை விட்டுறாதீங்க. எப் எப் எக்காரணத்திலையும் கல்வியை கைவிட்டுறாதீங்க. தொடர்ந்து படியுங்க. உங்க முன்னேற்றத்துக்காக நீங்க போராடுங்க. ஒரு நாள் என்னை விட பல இடத்துக்கு நீங்க போவீங்க. அதால என்னை பார்த்து வளர்ற பிள்ளைகளுக்கு நான் அதைத்தான் சொல்லுவேன். மேற்கொண்டு நான் என்ன சொல்லணும்னா, என்னுடைய வாழ்விலிருந்து நான் பெண்களுக்கு எம்பவர்மெண்ட் என்ன சொல்ல ஆசைப்படுறேன், பெண்களும் திருநங்கைகளும் என்னை பார்க்குறவங்க எல்லாருக்குமே நான் என்ன சொல்றேன்னா, இந்த சாரியை கட்டுறதுக்கு எவ்வளவோ அடி வாங்கியிருக்கேன், எவ்வளவோ அசிங்கப்பட்டிருக்கேன். இந்த சாரியை நான் இந்த சாரினா இந்த சாரியில் சாரி பொதுவாக புடவையை நான் வந்து கட்டிட்டு ரோடுகளில் நடந்து போன காலகட்டத்தில் வந்து என்னை பார்த்து சிரிச்சவங்க இருக்காங்க. இதெல்லாம் எங்கே முன்னேற போகுது, இது நாசமாக போக போகுது பாருங்க, சமுதாயத்தில் இப்படியெல்லாம் ஒன்று இருக்குது, இதெல்லாம் எங்கே போய் முடிய போதோ, ஏதோ ஒன்றை பார்த்து ஏதோ ஒன்று புளியை பார்த்து பூனை சூடு போட்ட கதையாக எங்கோ எவ்வளோ ஒருத்தியை பார்த்துட்டு இதை வேஷம் கட்டிட்டு தெரியுதுன்னு பார்த்து சிரித்த மக்கள் அதிகமாக இருந்தாங்க. இதை கட்டிட்டேன்றதுக்காக என்னோட பேசாமல் என்னோட பழகாமல் என்னோட தொடர்பு வச்சுக்காம போனவங்க பல பேர் இருக்காங்க. நிறைய இழந்திருக்கேன். பட் நான் அதை பற்றிலாம் கவலைப்படலை. தனிச்சு விடப்பட்டேன், பல விமர்சனத்துக்கு ஆளானேன். அதை பற்றி நான் கவலைப்படலை. இந்த சமுதாயம் வந்து பெண்களுக்கும் திருநங்கைக்கும் பல சட்டத்திட்டம் எழுதி வச்சிருக்குது, சரியா? அந்த சட்டத்திட்டத்தை கட்டுப்பட்டு வாழ்ந்தால் மட்டுமே தான் நீ சிறந்தவள். அதை விட்டு நீ கொஞ்சம் விலகி இருந்தாலுமே உன்னை வந்து நாங்கள் விமர்சிப்போம், கேவலப்படுத்துவோம்னு சொல்லி நிறைய போட்டு வச்சிருந்துச்சு. நான் அதை பற்றிலாம் கவலைப்படல. கடந்து போனேன், தடைகளை உடைத்தேன். இன்னைக்கு இதை கட்டிட்டு வாங்க நீங்க யூடியூப்ல சொல்ற அளவுக்கு நான் வளர்ந்துருக்கேன். புரியுதா? அக்கா நீங்க சாரிலே வாங்கக்கா, என்னக்கா இந்த ஃபங்க்ஷனுக்கு நீங்க சாரி கட்டல, நீங்க சாரியில இன்னைக்கு வருவீங்கன்னு நாங்க நினைச்சோம் அப்படிலாம் நீங்க சொல்ற அளவுக்கு வளர்ந்துருக்கேன்னா, எதை நீங்க தடுத்தீங்களோ அதையே நான் வந்து செய்து வெற்றி பெற்று காட்டியிருக்கேன். அதே போல உங்க வாழ்க்கையில என்ன விஷயத்துக்கு தடங்கள் இருக்கோ, என்ன விஷயத்தை செய்யக்கூடாதுன்னு பலர் சொல்றாங்களோ அதை நீங்க செய்து ஜெயிச்சு அவர்களுக்கு நீங்க வாழ்ந்து காட்டணும். அதுதான் வெற்றி. அந்த வெற்றி நீங்க ஒவ்வொருத்தரும் மறக்காம செய்யுங்க, சரியா? மீண்டும் மீண்டும் நான் சொல்றேன், செக்கு மாடு மாதிரி செய்ததையும் நம்ம செய்துட்டு இருக்க கூடாது. என்னோட மூதாதையரும் இதைத்தான் செய்தாங்க, நானும் இதையே தான் செக்கு மாடு மாதிரி செய்வேன்னு நினைக்காதீங்க. அதையும் தாண்டி சிந்திங்க. அதுக்கும் மேல நீங்க வந்து முன்னேறி வர ஆசைப்படுங்க. அப்பதான் உங்க கைக்கு வெற்றி வந்து சேரும். அதை மீண்டும் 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 உங்களுக்கு நான் வந்து அழுத்தமாக வலியுறுத்துகிறேன், சரியா?
ஸோ என்னோட காணொலி பார்க்குற அனைவருக்கும் இதை மனதில் வைத்துக்கொண்டு ஓடுங்க. பத்து வருஷம் நீங்கள் ஓடுனீங்கன்னா பதினோராவது வருஷம் அந்த வெற்றி அலாதி வெற்றியாக இருக்கும். அதை யாராலும் அசைக்க முடியாது. உங்கள் வெற்றி உங்களுக்கானதுன்றது தான் நான் இந்த இடத்துல சொல்லிக்கொள்ள ஆசைப்பட்றேன். ஸோ அதால் கண்டிப்பாக இந்த மகளிர் தினம் உங்களுக்கு ஒரு சிறப்பான மகளிர் தினமாக இருக்கணும்னு நான் உங்கள் எல்லாரையும் வாழ்த்துகிறேன். வெற்றி கிடைக்காதவர்கள் உங்கள் வெற்றி வெகு விரைவில் உங்கள் கைக்கு வரணும். அதே போல் நான் சொன்னது போல முதல்ல சொன்ன மாதிரி ஒரு அமைப்புக்குள்ளே மாட்டிக்கிட்டு இல்லை வந்து முன்னேற வழி இல்லாமல் ஒரு சிக்கலில் இருக்கிற பெண்களுக்கு வந்து ஒன்றே ஒன்று தான் சொல்லுவேன், கை விட்டுறாதீங்க. உங்கள் நம்பிக்கையை கை விட்டுறாதீங்க. தொடர்ந்து நம்பிக்கையோடு பயணிங்க. நீங்கள் ஒரு சுதந்திர வாழ்வையை தேடி போவீங்கன்னு நான் உங்களுக்கான வார்த்தையை தெரிவிச்சுக்கிறேன். சரியா? So love you all. இந்த காணொலியில் உங்களுக்கு என் உங்கள்கிட்ட எல்லாரும் விஷ் பண்ணுறது எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. இதை எப்போ பதிவேற்றம் செய்வேன்னு எனக்கு தெரியாது. ஏன்னா நான் இப்போ என் பொண்ணோட சாப்பிட போகிறேன். ஸோ வந்துட்டு தான் நான் அதை பதிவேற்றம் செய்வேன். நான் பதிவேற்றம் செய்யும்போது மகளிர் தினம் கூட முடிஞ்சிருக்கலாம். பட் இருந்தாலும் இதில் சொல்லப்பட சொல்லப்பட்ட தகவல் வந்து பலருக்கு தேவையான தகவலாக தானே இருக்கும். அதை நான் சொல்லிக்கிறேன். ஒரு நாள் இதே யூடியூப் வலைத்தளத்தில் இல்லை சமூக ஊடகத்தில் பெண்களுக்கும் திருநங்கைக்கும் பாலியல் வன்முணர்வுன்றது நடக்குதா இந்த சமுதாயத்துலன்னு ஆச்சரியப்பட்டு கேட்கக்கூடிய ஒரு நாள் வரும்ன்ற நம்பிக்கை எனக்கு இருக்கு. அந்த நாளுக்கான பையன் ஏன்னா இப்போ கடந்த நாட்களாக வருஷம் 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 ஏதாவது ஒரு பெண்ணுக்கும் திருநங்கைக்கும் நடக்கிற கொடுமை இல்லை குழந்தைகளுக்கு நடக்கக்கூடிய கொடுமையை தான் நான் பேசிக்கிட்டு இருக்கேன். எனக்கே அது ரொம்ப கஷ்டமா இருக்கு. என்னடா வருஷம் வருஷம் அது தொடருதே தவிர அதுக்கு ஒரு முடிவு இல்லையான்ற மாதிரி இருக்கு. கடவுளேன்னு ஒரு நாள் நான் உட்கார்ந்து, இப்ப ஒரு காலத்துல நான் சின்ன பிள்ளையா இருக்கும்போது நான் நிறைய இடத்துல சொல்லியிருக்கேன், வரதட்சணைக்காக நிறைய பெண்கள் வந்து தற்கொலை முயற்சி செய்வாங்க, வரத வரத வரதட்சணை கொடுமையால. அப்ப இன்னைக்கு நம்ம வந்து இப்படிலாம் நடக்குதான்னு கேட்கிற அளவுக்கு குறைஞ்சிருச்சு, முடியல, குறைஞ்சிருச்சு. அதே மாதிரி ஒரு காலம் வரும், அப்ப நம்ம வந்து இதெல்லாம் நடக்குதான்னு கேட்கிற அளவுக்கு சமுதாயம் மாறுன்ற நம்பிக்கை இருக்கு. வளர்ந்து வர தம்பிகளே, நீங்க தான் அதை மாத்தி எடுக்கணும். அந்த நாள் வரும், அந்த நாளை இனி நம்ம பயணிப்போம்னு சொல்லிட்டு இந்த காணொலி நான் முடிக்கின்றேன். எல்லாம் நல்லா இருங்க. தாய்மார்களுக்கு என்னோட வணக்கம். உங்களோட வாழ்க்கையை அர்ப்பணித்து இன்னைக்கு எங்களை போன்ற பலரை உருவாகின அனைத்து தாய்மார்களுக்கும் எனது நன்றி. அதே போல தனது வாழ்வை பயணித்து அர்ப்பணித்து குடும்பங்களுக்கு மாடா உழைக்கின்ற பெண்களுக்கு எனது மனமார்ந்த நன்றி. குடும்பத்துக்காக அன்றாடம் தான் கூட தன்னோட தன் நலனை கூட பார்க்காம குடும்பத்தோட நலனை பத்தி சிந்திக்கிற அனைத்து பெண்களுக்கும் எனது வணக்கங்கள். அதே போல அன்றாடம் உழைத்து இந்த சமுதாயத்தை முன்னேற்றி கொண்டு வரக்கூடிய அனைத்து உழைப்பாளி பெண்களுக்கும் எனது வணக்கம். அதே போல கல்லடி, சொல்லடி, செருப்படி, தக்காளி அடி எல்லாத்தையும் தாண்டி இந்த புடவையை கட்டி எங்களுக்கு வழிவகுத்து கொடுத்த எங்களது மூத்த திருநங்கைகளுக்கும் எனது வணக்கத்தை சொல்லி அனை அனைவருக்கும் எனது மகளிர் தின நல்வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம். நான் உங்கள் தனுஜா. மீண்டும் இன்னொரு காணொலியில் சந்திப்போம்.